இப்ப இருக்கக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரியில அதுவுமே தமிழ் சினிமாவில டிவோர் ஆகிட்டா இவங்க எங்க பாங்க அவங்களுக்கு இருவரும் இணைந்து பாடி இருக்காங்க இருவரும் அப்படின்றது வேற யாருல ஜீவி பிரகாஷும் சைந்தவியும் தான் இசை நிகழ்ச்சியில ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் இணைந்து பாட்டு பாடியிருக்காங்க தன்னுடைய பள்ளி தோழியான சைந்தவியை கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜிவி பிரகாஷ் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு திருமணத்திற்கு முன்பும் பின்பு இவர்கள் இருவரும் இணைந்து நிறைய பாடல்களையுமே பாடியிருக்காங்க ஜிவியோட இசையும் சைந்தவியோட குரலும் தான் ரசிகர்களோட மனதுல நிலை பெற்றவை சொல்லலாம் சில மாதங்களுக்கு முன்னாடி இருவரும் தங்களோட விவகாரத்தை அறிவித்ததுதான் பலருக்குமே அதிர்ச்சி அளித்தது விவகாரத்திற்கு பின்பும் இருவரும் இணைந்து சார் படத்துல வரக்கூடிய பணங்கருக்கா என்ற பாடல பாடியிருந்தாங்க இந்த நிலையில மலேசியாவில் நடைபெற்ற ஜிவி பிரகாஷின் இசை நிகழ்ச்சியில சைந்தவி கலந்து கொண்டு பாடல்களையுமே இருக்காங்க நிகழ்வில் என்ன பாட்டு பாடி இருக்காங்க தெரியுமா மயக்கம் என்ன அப்படின்ற திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பிறை தேடும் இரவிலே அப்படின்ற பாடலை இருவரும் இணைந்து பாடியது ரசிகர்களிடம் ஆச்சரியத்தையுமே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் விவகாரத்திற்கு பின்பு இவர்கள் இணைந்து பாடியதை கேட்ட ரசிகர்கள் இருவரும் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என கருத்துக்களையுமே தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க